மக்களே, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சங்கரா மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் அரை கிலோ சங்கரா மீன் வாங்கி இந்த மாதிரி மஞ்சள் தூள், உப்பு, கொஞ்சமாக புளி போட்டு பெசரி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு நாலு தக்காளியை பேஸ்ட்டை அரைச்சி வச்சுருக்கேன். நான் எலுமிச்சங்காய் சைஸ் புளி அதை நல்லா ஊற வச்சுருக்கேன். அடுத்தது பாருங்கள், தேங்காய் ஒரு மூடியில் அரை மூடி தேங்காய் இது வச்சுருக்கேன். இதை நம்ம பேஸ்ட்டாக சோம்பு போட்டு அரைச்சிக்க போகிறோம். இது தாளிக்கிறதுக்கு ஒரு பெரிய வெங்காயம், ஒரு சேலத்து ஒட்டு மாங்காய் அரிஞ்சு வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம தக்காளி நாலு தக்காளியை பேஸ்ட் அரைச்சி வச்சுட்டோம். அதுக்கப்புறம் அரை மூடி தேங்காய் பத்தையை போட்டு வச்சுருக்கேன். அதில் இங்கே பாருங்கள், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன பீஸ் வெங்காயம், இதை போட்டு நல்லா மைய அரைச்சிட்டு வந்துருக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம தக்காளியை பேஸ்ட் அரைச்சி போட்டுட்டோம். இப்போ அரை மூடி தேங்காயையும் இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன பீஸ் வெங்காயம் போட்டு அதையும் நல்லா மைய அரைச்சாச்சு. இதை போட்டுக்கலாம். இப்போ அடுத்தது இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. அடுத்தது இந்த குழம்புக்கு தேவையான மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, தக்காளி போட்டாச்சு, மிளகாத்தூள் போட்டாச்சு, தேங்காய் அரைச்சி ஊற்றியாச்சு. இப்போ புளியை கரைச்சி ஊற்றுறோம். அதில் புளி வேணா நம்ம பார்த்து ஊற்றிக்கலாம். இப்போ நான் போட்டது எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ மிக்சி ஜாரை கழுவி நம்ம ஊற்றிக்குவோம். இப்போ பாருங்க, குழம்பு வந்து ரொம்பவும் திக்காகவும் இல்லாமல் ரொம்பவும் தண்ணியாகவும் இல்லாமல் இந்த மாதிரி கரைச்சி இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ அடுத்தது தாளிக்கலாம் வாங்க. இப்போ பாருங்க, நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றி காய வச்சிருக்கிறேன். இப்போ என்ன பார்க்கலாம்னா, ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். வெங்காயத்தை அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம்.
கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக நம்ம வதக்கிக்கலாம். இது வந்து நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றி சங்கரா மீன் குழம்பு வைக்கிறோம். அது தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கிறதுனால நம்ம அதுக்கு வடகம் போட வேண்டாம். தேங்காய் அரைச்சி போடாமல் நம்ம மீன் குழம்பு வச்சாதான் வடகம் போடணும். இல்லைன்னா வாசனை வந்து அந்த டிஃப்ரெண்ட்டை டேஸ்ட்டு மாறி போயிடும். அதுக்கு தான் இது வந்து நம்ம புளி கம்மியாக ஊற்றி தக்காளி அதிகமாக போடுறோம். தேங்காயும் அரை மூடி அரைச்சி ஊற்றிருக்கோம். அதனால நம்ம வடகம் போட்டு இதுக்கு தாளிக்கலை. வெறும் வெந்தயம், கடுகு, ஜீரகம், வெங்காயம், அவ்வளோதான். அப்போதான் அது நல்லா இருக்கும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஏன்னா இது நல்லா வந்து கோல்டன் கலருக்கு வதக்கிக்கணும். இப்போ பாருங்க, வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சு. எப்படி எண்ணெய் பிரிஞ்சு வச்சிருச்சு பாருங்க. ஏன் வெங்காயம் வதக்கும் போது கோல்டன் கலர் வந்துருச்சுன்னா வெங் எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வந்துடும். அப்போ நல்லா வதங்கிருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம வந்து குழம்பு ஊற்றிக்கலாம். பாருங்க, இப்படிதான் இருக்கணும் குழம்பு. இந்த கண்ணு தான் இருக்கணும். இப்போ இது வரும். இப்போ வெட்டி வச்சிருக்க மாங்காயை போட்டுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சு மாங்காய் வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து மீனுக்கு மீனை போடலாம். அதுக்கப்புறம் பார்க்கலாம். வந்து மீன் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம கழுவி வச்சிருக்க மீனை போட்டுடலாம். இப்போ மீனை போட்டோம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும், ரொம்ப கொதிக்க வேண்டாம். அஞ்சு நிமிஷம் அரை சிம்மில் போட்டுக்கோங்க. அடுப்பு அரை சிம்மில் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மீன் நல்லா வெந்துருச்சு. இங்கே பாருங்க. இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுத்து அசத்துங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது வீடியோவாக நான் அடுத்தடுத்து போடுறேன். Thank you, bye.